Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு பன்னாட்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் ட்ரக்கோடைய வாகனங்களை தான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேலையை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 200 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த வேலையை பற்றி முழுமையாக வேணும்னா வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் பக்கத்துலேயும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, ITI, diploma, arts and science, BE, BTech இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் எண்ணூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்பில் ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருனா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசில் இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 15,250 ரூபாயிலேருந்து அப் டு 19,250 ரூபா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க 365 நாளைக்கும். ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் சென்னை ஏரியாவில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பர் பிக் பண்ணலன்னா கீழே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு உங்களுடைய ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள்ளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.